வணக்கம் உறவுகளே, நான் யாழ்ப்பாணத்தில் எத்தனை பார் இருக்குது என்றதை வந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு எண்ணி பார்த்து சொல்ல போகிறேன். சரிதானே? இந்த யாழ்ப்பாணம் நான் டில்கோன்ற ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. சரிதான்? மாடி கட்டுறம் இருக்குது பாருங்க, அந்த மூணு மாடி கட்டுறம் பாருங்க, அதுக்கும் வந்து ரெஸ்டாரண்ட் தான். சரி, முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்லறை பார் இருக்குது. சொன்னால் அதில் பாருங்க, முன்னுக்கு என்னோட கை காட்டுற இடத்துல வந்து அதில் வந்து அலெக்ஸ் பார் இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்துக்கு முன்னுக்கு எத்தனை பார் இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்க. யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்துக்கு முன்னுக்கே வந்து சிவ சம்போ என்ற ஒரு சிவ சம்போன்ற ஒரு பார் ஒன்று இருக்குது. இந்த நாகக்கடை பேரியக்குள்ளேயே வந்து ஒரு பார் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் இருக்குது, தெரியுதானே உங்களுக்கு? இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு சில்லறை பார் இருக்குது. சரிதானே? இது வந்து கொழும்பு ரெஸ்டாரண்ட்னு சொல்கிறோம். ஒரு இது வந்து ராஜா தியேட்டர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதாங்க ராஜா தியேட்டர். இதுக்குள்ள வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. சிட்டி வைன் ஸ்டோர்னு சொல்லி இதுலேயும் ஒரு பார் இருக்குது. முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலுப்பிள்ளை அண்ட் சன்ஸ் சொல்லியும் ஒரு பார் இருக்குது. வேலுப்பிள்ளை அண்ட் சன்ஸ்ன்ற ஒரு பார் இதுலேயும் இருக்குது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பின்பகுதியால் போய் கொண்டிருக்கிறோம். சரி, ஹோட்டல் சுபாஷ்ன்றது room, A C restaurant, party hall. இங்கே வந்து பார் வசதி இருக்குது. கொள்ளணும். ஏன்னா இனியும் ஒரு புது ஒரு பாரோ இல்லாட்டி ஒரு மதுபான சாலையிலோ வந்து துறக்கிறதுக்கு யாருமே அனுமதிக்கக்கூடாது, அதுக்கான லைசன்ஸ் கொடுக்கக்கூடாதுன்றதான் எங்களுடைய ஒரே கோரிக்கையாக இருக்குது. வணக்கம் உறவுகளே, நான் நானும் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் மத்தியில் நிற்கிறேன். எங்களுடைய திருவள்ளுவர் சிலைக்கு முன்னுக்கு நிற்கிறேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்றவழிக்கு முன்னுக்கு திருவள்ளுவர் சிலைக்கு முன்னுக்கு நிற்கிறேன். இங்கே ஏன் வந்து நான் இன்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா கையில் பேனை இருக்குது, ஒற்றை இருக்குது. ஏன் இங்கே வந்து நான் சொன்னால் எல்லாரும் சொல்கிறீங்க யாழ்ப்பாணத்தில் வந்து சீரழிவு நடக்குது, சமூக சீரழிவு நடக்குது, போதைக்கு அடிமையாகிறாங்க போதைக்கு அடிமையாகிறாங்கன்னு சொல்கிறீங்க. உண்மையிலேயே வந்து ஏன் போதைக்கு அடிமையாகிறாங்க, அதுக்கு என்ன காரணம் என்றதை தான் நான் இன்றைக்கு பார்ப்போம். ஏனெண்டா யாழ்ப்பாணத்தில் எத்தனை பார் இருக்குது என்றதை வந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு எண்ணி கணக்கு படிச்சு கணக்கு பார்த்து சொல்ல போகிறேன். சரி தானே? இந்த யாழ்ப்பாண நகரத்துக்கு கிட்டத்தட்ட வந்து இந்த யாழ் நகரத்தை சுற்றி இருக்கிற அந்த நூறு மீட்டர் தூரத்துக்குள்ளே இத்தனை பார் இருக்குன்றதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இன்றைக்கு அது தொடக்கமே வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலைக்கு முன்னுக்கே தான் தொடங்க போகிறோம். சரிதானே? இந்த திருவள்ளுவர் சிலைக்கான இந்த கூடாரத்தை வந்து அடித்து கொடுத்ததே ஒரு ஹோட்டல் தான். சரிதானே? டில்கோ என்ற நிறுவனம் தான் இந்த கூடாரம் அடித்து கொடுத்ததுக்கு. சரி, ஓகே உறவுகளை, இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இத்தனை பார் இருக்குன்றதை நாங்கள் பார்ப்போம். சரிதானே? இது பற்றிய கருத்துக்களை நான் மறக்காமல் நீங்கள் க கமெண்ட்டில் தெரிவிங்க. இப்போ எத்தனை பார் இருக்குது, எத்தனை மதுபான சாலையில் வந்து யாழ்ப்பாணம் நூறு மீட்டருக்குள்ளே எத்தனை இருக்குன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க காணொலி மூலியமாக போகலாம். திருவள்ளுவர் சிலை நான் நின்ற இடம் வந்து அந்த அதில் இருக்குது. இதில் இருந்து எத்தனை பார் இருக்குன்றதை நாங்கள் பார் எத்தனை இருக்குது, ரெஸ்டாரண்ட் எத்தனை இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிதானே? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டில்கோன்ற ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. சரிதானே? இதில் வந்து டில்கோன்ற ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, இதில் உண்டு. அதுக்கு அப்படியே மேலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மூன்று மாடி கட்டடம் இருக்குது பாருங்க. அந்த மூணு மாடி கட்டடம் பாருங்க, அதுக்கும் வந்து ரெஸ்டாரண்ட் தான். சரிதானே? அதுலேயும் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அப்போ இதுலேயே வந்து ரெண்டு ரெஸ்டாரண்ட் பெருசு இருக்குது. இதில் வந்து டில்கோ இருக்குது, அங்கால வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாடி பில்டிங்கில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. சரிதானே? ரெண்டு இருக்குது. இப்போ அடுத்தது பக்கத்தில் எத்தனை இருக்குன்னு நான் காட்டுறேன் பாங்க. அப்படியே வாங்க. நீங்கள் இதில் பார்த்து நான் சொல்லியிருப்பேன், இதுக்கெல்லாம் வந்து டில்கோ ஹோட்டல், அது வந்து ஹோட்டல்லாம் ஹோட்டலோட சேர்ந்த ரெஸ்டாரண்ட். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அலெக்ஸ் பார் இருக்குது. சரிதானே? இதில் வந்து அலெக்ஸ் பார் இருக்குது. இந்தியாவில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்லறை பார் இருக்குது. சரிதானே? இதில் பார்த்தீங்கன்னா சில்லறை பார் என்ன ஒன்று இருக்குது.
ஆ சரிதானே? அப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பாமஸ் வைன் ஸ்டோர் உண்டு, இதில் ஒரு பார் இருக்குது, முன்னுக்கு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இப்படியே நடந்து வாங்க, இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது, இப்படியே வாங்க. இது என்ன டூரிஸ்ட் பிளேஸா யாழ்ப்பாணம்? ஆ நான் இது வந்து நுவரேலியாவில் தான் பார்த்துருக்குறேன். அப்பா ஒவ்வொரு அடிக்கு ஒவ்வொரு அடி பார் இருக்குது. அதை மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோயல் வைன் ஸ்டோர் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரோயல் வைன் ஸ்டோர் இருக்குது. சரிதானே? இதில் ரோயல் வைன் ஸ்டோர் இருக்குது. வாங்க என்ன கொண்டு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோயல் வைன் ஸ்டோர் பார்த்தீங்க தானே? அப்படியே வாங்க, அப்படியே இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பாருங்க முன்னுக்கு என்னோட கை காட்டுற இடத்துல வந்து அதில் வந்து அலெக்ஸ் பார் இருக்குது. சரிதானே? அதுலேயும் வந்து சில்லறை பார் ஒன்று இருக்குது. அப்போ இந்த வீதியிலேயே மட்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பாரும் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. அப்போ அஞ்சு பார் இந்த இடத்துலயே இருக்குது. என்ன இருக்குது அங்கே காட்டுறோம்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேகேஎஸ் ரோட் தான். சரிதானே? இது கேகேஎஸ் ரோட் எங்களுடைய அந்த திருவள்ளுவர் சிலையிலேருந்து இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பார் இருக்குது, அதோட ரெண்டு ரெஸ்டாரண்ட் இருக்குது. சரிதானே? அஞ்சு இருக்குது. இப்போ அடுத்த பக்கம் சுற்றி காட்டுறோம் பாருங்க, எத்தனை இருக்குன்னு வாங்க. இப்போ நாங்கள் சத்திர சந்திக்கிட்ட வந்துட்டோம். சரி, இப்போ சத்திர சந்தியால் வந்து நாங்கள் எப்படி போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல் வீதிக்கு போக போகிறோம். சரிதானே? ஹாஸ்பிட்டல் வீதிக்கு திருப்பங்க போவோம். என்ன இந்த வாங்க, இதில் ஒரு பார் இருக்குது. இப்போ நாங்கள் சத்திர சந்தியால் ஹாஸ்பிட்டல் பக்கம் திருப்புங்க. இப்படியே பாருங்க, நான் சத்திர ஜெயந்தியால் ஹாஸ்பிட்டல் பக்கம் போகிறோம். சரிதானே மக்களை? அப்படியே பார்த்து கொண்டு இருங்க. உண்மையில நாங்கள் என்னென்னு சொல்கிறது, எங்கள்கிட்ட சமூகம் வந்து போதையில் சீரழியுதுன்னா போதையை பொருளை வந்து விற்கிறதுக்கான கடைகள் வந்து அதிகமாகல வந்து போதைப் பொருள் உற்பத்தியும் வந்து கூடும் தானே இல்லையோம்மா? இப்போ பாருங்க, நான் காட்டுறேன் எத்தனை பார் இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்க. சரியா? இப்போ நாங்கள் ஆஸ்பத்திரி வீதியில் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் எங்கே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பிரதான பஸ் நிலையம். சரிதானே? பிரதான யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்துக்கு முன்னுக்கு எத்தனை பார் இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்க. இப்படியே பாருங்க, இங்கே பாருங்க, ஸ்லோ, இங்கே பாருங்க. யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்துக்கு முன்னுக்கே வந்து சிவ சம்போ என்ற ஒரு சிவ சம்போன்ற ஒரு பார் ஒன்று இருக்குது. சரிதானே? இப்போ நாங்கள் இப்படியே எங்கே போ போக போகிறோம்னு சொன்னால் இதுக்கு முன்னுக்கும் ஒரு பார் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த வைத்தியசாலை வீதியால் போய் நான் உங்களுக்கு யாழ்ப்பாணம் பிரதான பஸ் நிலையத்துக்கு முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பார் இருக்கிறத நான் காட்டியிருப்பேன். ஒரு மதுபான சாலை. இங்கே பாருங்க, இதில் இருக்குது பாருங்க, இந்த பச்சை கலர் போட் அது ஒன்று இருக்குது. சரிதானே? இப்போ இப்படியே நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கஸ்தூரியர் வீதிக்கு போகிறோம். கஸ்தூரியர் வீதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேயும் வந்து பார் இருக்குது. வாங்க நாங்கள் காட்டுறோம். இப்போ பாரு, நாங்கள் கஸ்தூரியர் வீதிக்கு திருப்புங்க, வெலை பக்கத்தால் திருப்புங்க.
இப்போ யாழ்ப்பாணத்தை நீங்கள் அப்படியே பார்த்த மாதிரி இருக்கும், பாரம் எத்தனை இருக்குன்றதை பார்த்த மாதிரி இருக்கும் மக்களே. சரிதானே? இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்தூரியர் வீதிக்கு போயிட்டோம். சரிதானே? கஸ்தூரியர் வீதியில் இங்கே பாருங்க, யாழ்ப்பாணம் பொதுச்சந்தை கட்டடம், சிக்னல் பாருங்க, நேராக போங்க. இப்போ நீங்கள் இதில் பார்த்தாலே தெரியும் பாருங்க. இப்போ இந்த நகைக்கடை பேரிக்குள்ளேயே வந்து ஒரு பார் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் இருக்குது, தெரியுதானே உங்களுக்கு? ரைட். இதுலேயும் ஒரு நியூட்டன் வைன் ஸ்டோர்ன்னு சொல்லி ஒரு பார் இதுலேயும் இருக்குது. இது வந்து சில்லறைக்கு இல்லை, இது வந்து போத்தல் கணக்காக பண்ணிட்டு போகணும். சரிதானே? அப்போ இந்த நகைக்கடை பேலிக்குள்ளேயும் வந்து ஒரு பார் ஒன்று வந்து மதுபான சாலை ஒன்று இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாமா இத்தனை இருக்குன்றதை நான் உங்களுக்கு நோட் பண்ணிக்கணும் தான் பாரேன், நான் காட்டுறேன் மக்களே. சரிதானே? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றை நோட் பண்ணியாச்சு. சரி, இப்போ இதுதான் வந்து எங்கண்ட அதிகமாக வந்து நகைக்கடையில் இருக்கிற ஏரியா. ஏன்னா இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு சில்லறை பார் இருக்குது. சரிதானே? இது வந்து கொழும்பு ரெஸ்டாரண்ட்னு சொல்கிற ஒரு சில்லறை பார் உண்டு, ரெஸ்டாரண்ட் உண்டு இதுலேயும் இருக்குது. சரிதானே? இதுக்குள்ள இந்த ரோட்லேயே மட்டும் ஓ நேராக போங்க. இந்த ரோட்லேயே மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பார்கள் இருக்குது. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா போத்தலாக பண்ணிட்டு போகிற ஒரு பாரு, மற்ற இருந்து குடிக்கிறதுக்கான ஒரு பார், ரெண்டு பார் இருக்குது. இப்போ நாங்கள் கஸ்தூரி வீதியால் நேராக போகிறோம். சரிதானே? நேராக போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ராஜா தியேட்டர் இருக்குது. ராஜா தியேட்டருக்குள்ளேயும் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. சரிதானே? இது வந்து ராஜா தியேட்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதாங்க ராஜா தியேட்டர். இதுக்குள்ளே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா சிட்டி வைன் ஸ்டோர்னு சொல்லி இதுலேயும் ஒரு பார் இருக்குது. சிட்டி வைன் ஸ்டோர்னு ஒரு பார் இருக்குது. நேராக போங்க. அதுக்காக முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலுப்புள்ளை அண்ட் சன்ஸ்ன்னு சொல்லியும் ஒரு பார் இருக்குது, வைன் ஸ்டோர். தெரியுதானே? இங்கே பாருங்க, வேலுப்புள்ளை அண்ட் சன்ஸ்ன்ற ஒரு பார் இதுலேயும் இருக்குது. அப்போ யாழ்ப்பாணத்தில் எத்தனை பார் வந்துட்டுதுன்றதை, இப்போ யாழ்ப்பாணத்தில் எத்தனை பார் இருக்குன்றதை நீங்கள் வந்து நினைக்கிறேன். இன்னும் இருக்குது. இப்போ இந்த பக்கத்தால் சுற்றுறோம். இப்போ நாங்கள் வந்து யாழ் நகரத்தை மட்டும்தான் சுற்றி போய்கிட்டு இருக்கிறோம். சரிதானே? இப்படி திருப்புங்க. இப்போ இன்னும் இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன் மக்கள். நாங்கள் கண்ணாடி வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தை சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே எத்தனை பார் இருக்குன்றதான் இப்போ நான் உங்களுக்கு இதில் காட்ட போகிறோம். இப்போ நான் கண்ணாடி வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். இதை மறக்காமல் இந்த க கருத்து காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கணும் உறவுகளை, மறக்காமல் தெரிவிக்கணும். ஏன்னு சொன்னால் இப்படியான காணொலிகள் போடைக உங்களுடைய ஆதரவு இல்லாட்டி வேறு வேறு காணொலிகள் எங்களால் எடுக்க முடியாமல் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். எங்கே போகிறோம்னு சொன்னால் இந்த சுற்றி போகிறோம். யாழ்ப்பாணம் டவுனை மட்டும்தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன், யாழ்ப்பாணத்துக்கு வெளியில் காட்டையில். சரிதானே? வாங்க உங்களுக்கு அப்படியே சுற்றி காட்டுறோம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பின்பகுதியால் போய் கொண்டிருக்கிறோம். சரிதானே? எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மீட்டருக்கு உள்ளே தான் இருக்குது. நான் இப்போ காட்டுற இதுகள் வந்து இருநூறு மீட்டருக்கு உள்ளே இருக்கிறது. இதுலேயும் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்தியாவில் வந்து இது வந்து ஹாஸ்பிட்டல் பின்பகுதி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, இதில் ஒரு பார் ஒன்று இருக்குது.
இந்த பாருங்க, இதில் வந்து இந்த ஹோட்டல் சுபாஷ்ன்றது room, A C, restaurant, party hall. இங்கே வந்து பார் வசதி இருக்குது. இதுலேயும் ஒரு பார் இருக்குது. அதனால் வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு யாழ்ப்பாணத்தை சுற்றி காட்டிக்கேன். இதுக்குள்ளே இருக்கிற பார்ண்ட எத்தனை இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டிக்கேன். நீங்கள் நான் எத்தனை இருக்குன்னு சொல்லும் போது நீங்கள் எத்தனை பார்த்து நீங்கள் நான் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா உண்மையிலேயே ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் என்னோடய வீடியோ வந்து பார்க்குறீங்கன்றதை வந்து நான் அதை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வேம்படி சந்தி வேம்படி சந்தி சிக்னலில் இருந்து இப்போ திரும்ப வந்து ஹாஸ்பிட்டல் பகுதி போய் கொண்டிருக்கிறோம். நான் சிக்னல் பாருங்க, வேம்படி பகுதியிலேருந்து நாங்கள் யாழ்ப்பாணம் உங்களுடைய நகரத்தை சுற்றி வந்திருக்கிறோம். இப்படியே ஒரு ரவுண்ட் ஒன்று அடித்து வந்தாங்க, சரிதானே? இப்போ நாங்கள் அதிக தூரம் போகல, ஒரு யாழ் நகரத்துலேருந்து ஒரு இருநூறு மீட்டருக்கு உள்ளே இருக்கிற எத்தனை ரெஸ்டாரண்ட், எத்தனை பார், எத்தனை மதுபான சாலைகள் இருக்குன்றதை தான் நான் உங்களுக்கு இதெல்லாம் காட்டியிருக்கிறேன் உறவுகளை, சரிதானே? இனி வேறு இதான் எங்கள்ட யாழ்ப்பாணம் போகுது. நான் வைத்தியசாலை பாருங்கள் எப்படி இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இவ்வளவு இந்த ஒரு இருநூறு மீட்டருக்குள்ளே எத்தனை பார் இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன், சரிதானே? அப்படி போவோம் பாருங்க. இதான் எங்களை யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் பார்க்காதாக்களும் பார்த்துக்கொள்ளுங்க, சரிதானே? இதான் வந்து யாழ்ப்பாணம் ஹாகில்ஸ் பில்டிங். இங்கே வந்து நாலு தியேட்டர் இருக்குது மேலுக்கு. அதோட வந்து கேஎஃப்சி இருக்குது, காகில் ஃபுட் சிட்டி இருக்குது, இப்படி எல்லாமே இருக்குது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெட்வின் ஹோட்டல். ஜெட்வின் ஹோட்டல் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு நாளைக்கு தங்குறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தையாயிரம் ரூபா வரும். ஒரு நாளைக்கு தங்க இந்த ஜெட்வின் ஹோட்டலில் நாற்பத்தையாயிரம் ரூபா வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஓசி பேங்குக்கான மெயின் பிரான்ச் வந்து கட்டி கொண்டிருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்துக்கு மெயின் பிரான்ச் பிஓசி பேங்கிட்ட மெயின் பிரான்ச் கட்டி கொண்டிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எங்களை யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷன் பழைய பில்டிங். இந்தியா முந்தி யாழ்ப்பாணம் போலீஸ் இருந்தது, இப்போ வந்து புதுசாக கட்டி அங்கே போயிட்டாங்க. இது வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் அடையாளம் மணிக்கூட்டு கோபுரம். ஓகே உறவுகளே, எப்படி பார்த்தீங்களா? இதான் வந்து யாழ்ப்பாணத்தின் அடையாளங்கிற மணிக்கூட்டு கோபுரம் எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்கள். இப்போ வந்து எத்தனை பார் இருக்குன்றது நீங்கள் எண்ணினீங்களா? எண்ணி இருந்தீங்க சொன்னால் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. அந்த இணலில் விடுவோம் பேனுக்கு முன்னுக்கு. இந்த பாருங்க, இதான் வந்து எங்கண்ட யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம், சரிதானே? யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் வந்து முன்னுக்கு. இதுதான் எங்கண்ட யாழ்ப்பாணம் நூலகம். எப்படி இருக்கு? சும்மா ரம்மியமாக இருக்கா? இந்த பாருங்க, இதுக்கால இந்த பார்க்க எங்கண்ட யாழ்ப்பாண நூலகம் வந்து எப்படி இருக்குன்றதை பாருங்க. எப்படி வேறு லெவலில் இருக்குது உண்மையிலேயே. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் ஒரு யாழ்ப்பாணம் பாயிண்ட் எங்கள்ட பஸ் பஸ் நிலையத்தில் இருந்து சுத்த வர இருநூறு மீட்டர்கள் இருக்கிற பார் தான் மதுபான சாலையில் இத்தனை இருக்குன்றதை நான் உங்களுக்கு இதில் காட்டியிருந்தேன். முதலாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கேகேஎஸ் ரோட்டில் அந்த திருவள்ளுவர் சிலை அடியிலிருந்து தொடங்கியிருந்தாங்க. திருவள்ளுவர் சிலையிலேருந்து தொடங்கியிருக்கேக்க அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டில்கோண்ட ஒரு சிட்டி ஹோட்டல் பார் ஒன்று இருக்குது. பக்கத்தில் வந்து இன்னும் ஒரு மூன்று மாடியில் ஒரு பார் ஒன்று காட்டியிருந்தேன்னா ரெண்டு பார் இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, அப்போ அதை மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை பார் இருந்தேன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே இந்த ம நாங்கள் போத்தலாக வாங்கிட்டு போய் குடிக்கிற பார் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு பார்கள், ஏழு மதுபான சாலைகள் வந்து நாங்கள் ஹோல்சேலாக வாங்கிட்டு போய் குடிக்கிறதுக்கான இது இருந்தது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அஞ்சு இருந்து குடிக்கிற ரெஸ்டாரண்ட்டுகள் வந்து இருந்தது. அப்போ எல்லாமே எத்தனை இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு அஞ்சு பன்னெண்டு பார் வந்து யாழ்ப்பாணத்தின் நகரத்துக்குள்ளேயே இருக்குது. இதே இப்போ நாங்கள் சொல்கிறோம் தானே, நாங்கள் இளைஞர்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மது போதைக்கு அடிமையாகிறாங்க, மது போதையில் குடிக்கிறாங்க, மிதக்கிறாங்க, தாவுறாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் இப்போ ஒரு ஒரு யாழ்ப்பாண நகரத்துக்குள்ளே இத்தனை பார் இருக்கண்டா குடிக்காமல் இருப்பார்களா? அப்போ இனியும் இப்போ இத்தனையோட ஆச்சு நிறுத்தி கொள்ளணும். ஏன்னா இனியும் ஒரு புது ஒரு பாரோ இல்லாட்டி ஒரு மதுபான சாலையிலோ வந்து துறக்கிறதுக்கு யாருமே அனுமதிக்கக்கூடாது, அதுக்கான லைசன்ஸும் கொடுக்கக்கூடாதுன்றதான் எங்களுடைய ஒரே கோரிக்கையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரெண்டு கதை சொல்கிறேன், எங்களுடைய நூலகத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன். இந்தியாவில் பார்த்து கலாச்சார மண்டபம் இருக்குது, எங்களுடைய யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபம் இருக்குது. அந்த இடத்துல நின்று கழிச்சுங்க. அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னிரெண்டு பார் குறைஞ்சது இருநூறு மீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்குது. இது பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் காணொலியில் செய்யணும் எங்களுக்கு தம்பி இதை பற்றி எடுத்து போடுங்க அப்படின்றதான் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் அதுக்கான நடவடிக்கைகளையும் நான் செய்கிறதுக்கு இருக்கிறேன். வேறு என்ன உறவுகளே, இந்த காணொலி உங்களுக்கு காட்டணும்ன்றதான் பன்னிரெண்டு பார்களை கொண்டு எங்களுடைய யாழ்ப்பாணம் வீறு நடை போடுகிறது என்று தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஓகே, இனி வரும் காலங்களில் ஒரு ஒரு மதுபான சாலைகளுக்கு எந்த வித ஒரு அனுமதியும் கொடுக்கக்கூடாது. அனுமதி கொடுத்து அதுக்காக மக்கள் திரண்டு போராடி அதை வந்து இல்லாமல் பண்ணுறதுக்கான வழியில தான் செய்யணும். நான் இப்படி கூடி கூடிக்கொண்டு போக சமூக இளம் சமுதாயம் தான் கெடும். ஓகே ரோலே, இன்னொரு நாளில் நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போ கா இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட வந்து என்னுடைய சேனல் வந்து பிடிச்சிருக்க மாதிரி தான் லைக் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.